Siragadikka Aasai Serial வெற்றி வசந்தினுடைய மனைவிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ இவங்க கதறி அழுவுற வீடியோவை பார்த்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக siragadikka Aasai Serial வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நவம்பர் மாதம் பொன்னி சீரியல் நடிகை வைஷ்ணவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் தான். திருமணமாகி சில மாதங்கள் ஆகிற நிலையில நடிகை வைஷ்ணவி பார்த்தீங்கன்னா இப்போ கதறி அழுதுகிட்டே வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இது ரசிகர்கள் மத்தியில் பயங்கர அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. இந்த வீடியோவில் பேசின வைஷ்ணவி, ஒருத்தரை தவறாக காட்ட முயற்சிக்கிறத முதல்ல நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பேசினவங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அம்மா அப்பாவை விட்டு இங்கே வந்து 2 சீரியல் பண்ணி கிட்டத்தட்ட 6 வருஷம் உட்காந்து சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போது நான் கல்யாண வாழ்க்கையில் எனக்கு ஒரு அமைதி வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். நீ வந்து உன் புருஷ காசில் உட்காந்து சாப்பிட்ற தண்ட சொருதன நீ அப்படிங்கிற மாதிரி என்னை பார்த்து கேட்குறாங்க. ஆமாம், என் புருஷன் சம்பாதிக்கிறான், நான் உட்காந்து சாப்பிட்றேன். அதை விட்டுட்டு நான் என்ன வேற ஒருத்தர் காசுலையா போய் சாப்பிட்றேன்? அதுக்கு எனக்கு எல்லா உரிமையுமே இருக்குது. அதை தயவு செஞ்சு தப்பாக பேசாதீங்க. அதை தப்பாக பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு பேசியிருக்கிறாங்க. இதன் மூலியமாக தன்னை பற்றி நெகட்டிவாக பேசுகிறவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்கிறாங்க பொன்னி சீரியல் நாயகி வைஷ்ணவி. ஸோ எனிவே, இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.